வார ராசி பலன்கள் நான்கு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை விரிவாக காணலாம் வாருங்கள். மேஷம் வார ராசி பலன் நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. உங்கள் ராசியின்படி குரு மூன்றாவது வீட்டில் இருப்பதற்கான காரணங்கள்: இந்த வாரம் ஏதோ ஒரு காரணத்தினால் நீங்கள் திடீர் பயணம் செல்ல வேண்டி இருக்கலாம். இந்த வாரம் உங்கள் நிதி வாழ்க்கையில் நீங்கள் புதிய மற்றும் உற்சாகமான சூழ்நிலைகளில் இருப்பீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் வீட்டின் இளைய உறுப்பினர்களின் படிப்பில் உதவுவீர்கள். மேலும் உங்கள் பெற்றோரும் உங்களை பற்றி பெருமைப்படுவார்கள். இதன் காரணமாக உங்கள் மன அழுத்தத்திலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். இந்த வாரம் பணியிடத்தில் போட்டி உணர்வு உங்களில் அதிகமாக காணப்படும். நீங்கள் உங்கள் பணிகளை மற்றவர்களுக்கு முன்பாக முடிக்க தயாராக இருப்பது போல் தெரிவீர்கள். மாணவர்களுக்கு உங்கள் படிப்பு தொடர்பாக நீங்கள் கூடுதல் அழுத்தத்தை உணர்வீர்கள். பரிகாரம்: நீங்கள் ஹனுமான் சாலிசாவை தவறாமல் பாராயணம் செய்ய வேண்டும். ரிஷபம் வார ராசி பலன் நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. இந்த நேரத்தில் மன அமைதிக்காக உடலை அழுத்துவதற்கு பதிலாக மன அழுத்தத்திற்கான காரணங்களை கண்டுபிடித்து அவற்றை தீர்ப்பது நல்லது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உண்மையை புரிந்து கொண்டு இந்த வாரம் உங்களை மன அழுத்தத்திலிருந்து விடுவித்துக் கொள்ள முயற்சிக்க வேண்டும். இருப்பினும் உங்கள் எல்லா வேலைகளையும் திட்டமிட்ட நேரத்திற்கு முன்பே முடிக்க முடியாமல் போகலாம். எந்த ஒரு போட்டித் தேர்வுகளுக்கும் தயாராகும் இளைஞர்கள் இந்த வாரம் தங்கள் கடின உழைப்பின் நல்ல பலன்களை பெறுவார்கள். எனவே உங்கள் கடின உழைப்பை தொடருங்கள். கடினமான பாடங்களை புரிந்து கொள்ள உங்கள் ஆசிரியர்கள் மற்றும் பெரியவர்களிடமிருந்து உதவி பெறுங்கள். பரிகாரம்: லலிதா சகஸ்ரநாமத்தை தினமும் பாராயணம் செய்யுங்கள். மிதுனம் வார ராசி பலன் நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. நீங்கள் அசைவ உணவு சாப்பிட்டால் இந்த வாரம் பலவீனம் பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியும். இருப்பினும் வெளியிலிருந்து உணவை ஆர்டர் செய்வதற்கு பதிலாக வீட்டில் சமைத்த உணவை சாப்பிட்டு உணவை ஜீரணிக்க தினமும் சுமார் முப்பது நிமிடங்கள் நடப்பது நல்லது. எனவே அவசரமாக எதையும் செய்வதை தவிர்த்து ஒவ்வொரு பணியையும் சரியாக செய்யுங்கள். உங்கள் முதலாளியின் மோசமான மனநிலை காரணமாக அவரிடம் ஏதாவது பற்றி பேசுவதில் நீங்கள் சங்கடமாக உணர்ந்தீர்கள். ஆனால் இந்த வாரம் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் அவரது நல்ல மனநிலை முழு அலுவலகத்தின் சூழலையும் நல்லதாக்கும். இந்த வாரம் பல மாணவர்களின் மனம் அவர்களின் படிப்பை தவிர வேறு பயனற்ற செயல்களில் ஈடுபடக்கூடும். முடிந்தவரை உங்கள் கல்வியில் மட்டுமே கவனம் செலுத்த முயற்சி செய்யுங்கள். பரிகாரம்: புதன்கிழமை புதனுக்கு யாகம் ஹவனம் செய்யுங்கள்.
கடகம் வார ராசி பலன் நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க இந்த வாரம் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியதில்லை. உங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்க நீங்கள் குறைந்த முயற்சிகளை எடுத்தாலும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க முடியும். உங்கள் பெற்றோரின் உடல்நலக் குறைவு மேம்படும். இதன் காரணமாக உங்கள் பணத்தையும் சேமிக்க முடியும். எனவே ஆரம்பத்திலிருந்தே அவர்களை முறையாக கவனித்துக் கொள்ளுங்கள். உங்கள் மூத்தவர்களுடனான உங்கள் உறவுகளை ஆரம்பத்திலிருந்தே மேம்படுத்த வேண்டும். இந்த வாரம் பல மாணவர்கள் தங்கள் பெரும்பாலான நேரத்தை சமூக ஊடகங்களில் வீணடிப்பதை காணலாம். இது அவர்களின் வரவிருக்கும் போட்டித் தேர்வுகளில் எதிர்மறையான முடிவுகளுக்கும் வழிவகுக்கும். பரிகாரம்: ஓம் துர்காய நம என்று நாற்பத்தி ஒரு முறை தவறாமல் உச்சரிக்கவும். சிம்மம் வார ராசி பலன் நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. இந்த வாரம் உங்கள் ராசிக்காரர்களின் ஆரோக்கிய கண்ணோட்டத்தில் மிகவும் சிறப்பாக இருக்கும். உங்கள் நிதி ஜாதகப்படி இந்த வாரம் யாருக்கும் பணம் கடன் கொடுக்கவோ அல்லது யாரிடமிருந்தும் கடன் வாங்கவோ கூடாது என்று உங்கள் ராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பு அறிவுரை வழங்கப்படுகிறது. குடும்ப சூழலில் அமைதியின்மை இருக்கும். இந்த வாரம் முழுவதும் குடும்பத்தில் நிலவும் பதற்றம் காரணமாக நீங்கள் மனதளவில் மிகவும் கவலைப்படுவீர்கள். இந்த வாரம் உங்கள் இலக்குகளை முன்பை விட சற்று அதிகமாகவே அமைக்கலாம். மேலும் ஏதேனும் காரணத்தால் உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப பலன் கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் உங்கள் மீது ஏமாற்றமடைய வாய்ப்புள்ளது. பயனற்ற பணிகளில் உங்கள் சக்தியையும் நேரத்தையும் வீணாக்குவதை தவிர்க்க முடியும். பரிகாரம்: ஆதித்ய ஹிருதயம் என்ற பண்டைய உரையை நீங்கள் தவறாமல் பாராயணம் செய்ய வேண்டும். கன்னி வார ராசி பலன் நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. உங்கள் தோள்களில் நிறைய விஷயங்கள் தங்கியுள்ளன என்பதையும் தெளிவான சிந்தனை முடிவுகளை எடுக்க அவசியம் என்பதையும் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்கிறீர்கள். சமூக நடவடிக்கைகளில் பங்கேற்பது உங்களை சுற்றியுள்ள செல்வாக்குமிக்க மற்றும் முக்கியமான நபர்களுடன் உங்கள் அறிமுகத்தை அதிகரிக்க ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஒவ்வொரு பணியையும் முன்பை விட அதிக வேகத்தில் முடிக்க நீங்கள் உழைக்க முடியும். இந்த வாரம் மாணவர்களுக்கு கல்வி அல்லது வேறு எந்த பாடம் குறித்தும் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் அவை முற்றிலும் நீங்கும். குறிப்பாக மென்பொருள் மற்றும் மின்னணுவியல், நிறுவன செயலாளர், சட்டம், சமூக சேவைத்துறை ஆகியவற்றை படிக்கும் இந்த ராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் தங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ப மகத்தான வெற்றியை பெறலாம். பரிகாரம்: ஓம் நமோ நாராயணன் என்று நாற்பத்தி ஒரு முறை தவறாமல் உச்சரிக்கவும்.
துலாம் வார ராசி பலன் நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. இந்த வாரம் உங்கள் உடல் நலத்தில் நீங்கள் சற்று கவனமாக இருப்பீர்கள். இதன் காரணமாக நீங்கள் முன்பை விட நன்றாக சாப்பிடுவீர்கள். இந்த வாரம் திடீரென்று புதிய மூலங்களிலிருந்து பணம் கிடைக்கும். இந்த வாரம் முழுவதும் பல வீட்டு பிரச்சனைகள் உங்கள் மனதில் ஆதிக்கம் செலுத்தும். அரசாங்க வேலைகளுடன் தொடர்புடைய இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு மற்றும் விரும்பிய இடமாற்றம் கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்களுக்கு நெருக்கமான ஒருவர் உங்கள் இலக்கை அடைய உங்களுக்கு உதவ முன்வரலாம். இதன் விளைவாக தோல்வி ஏற்படலாம். பரிகாரம்: ஓம் சுக்ரே நமக என்று இருபத்தி நான்கு முறை தொடர்ந்து சொல்லுங்கள். விருச்சிகம் வார ராசி பலன் நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. உங்கள் ராசியின்படி இந்த வாரம் உங்கள் உடல் நலத்தை மேம்படுத்தவும் வேலை செய்யவும் சிறிது நேரம் ஒதுக்குவது நல்லது. இந்த வாரம் இந்த ராசிக்காரர்களுக்கு நிதி ரீதியாக மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனெனில் இந்த நேரத்தில் கிரகங்களின் நிலை மற்றும் திசை உங்களுக்கு சாதகமாக உள்ளது. வீட்டின் குழந்தைகள் பல வீட்டு வேலைகளை முடிப்பதில் உங்களுக்கு நிறைய உதவ முடியும். சமூகத்தில் உங்கள் வசீகரம் மற்றும் ஆளுமை மூலம் சில புதிய நண்பர்களை உருவாக்குவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இன்டர்ன்ஷிப்பிற்கு விண்ணப்பிக்கும் மாணவர்களுக்கு இந்த நேரம் நல்லதாக இருக்கும். இருப்பினும் இதற்காக நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும், உங்கள் அனைத்து ஆவணங்களையும் முன்கூட்டியே சேகரித்து பின்னர் மட்டுமே எதற்கும் விண்ணப்பிக்கவும். பரிகாரம்: ஓம் பௌமே நமக என்று இருபத்தி ஏழு முறை தவறாமல் உச்சரிக்கவும். தனுசு வார ராசி பலன் நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. இந்த வாரம் சமூகத்தின் பல முக்கிய நபர்களை சந்திக்க நீங்கள் கூடுதல் முயற்சியையும் சக்தியையும் செலவிடுவீர்கள். உங்கள் வருமானத்தில் தொடர்ச்சியான அதிகரிப்பு காரணமாக செலவுகளின் விளைவு உங்கள் வாழ்க்கையில் தெரியாது. மேலும் உங்கள் வசதிகளுக்காகவும் சிறிது பணத்தை செலவிட முடியும். எனவே வருமானத்திற்கும் செலவுக்கும் இடையில் சமநிலையை பராமரிப்பது உங்களுக்கு மிகவும் முக்கியம். நீங்கள் ஒரு விருந்து வைக்க நினைத்தால் உங்கள் நெருங்கிய நண்பர்களை அழைக்கவும். ஏனென்றால் உங்களை ஊக்குவிக்கும் பலர் இருப்பார்கள். உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் கவனத்தை எளிதாக ஈர்க்க முடியும். இந்த வாரம் முழுவதும் நீங்கள் எல்லாவற்றையும் பொறுமையாக கேட்டு அதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் மற்றவர்களின் வார்த்தைகளுக்கும் அறிவுரைகளுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீர்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒவ்வொரு முறையும் வெற்றி பெறுவது சாத்தியமில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் மனதில் ஓடும் பல சந்தேகங்கள் உங்களை தொந்தரவு செய்யலாம். பரிகாரம்: ஓம் குருவே நமக என்று இருபத்தி ஒரு முறை தவறாமல் உச்சரிக்கவும்.
மகரம் வார ராசி பலன் நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. உங்கள் ராசியின்படி குரு ஆறாவது வீட்டில் சஞ்சரிப்பதால் இந்த வாரம் வீட்டில் உட்கார்ந்து சலிப்படையாமல் உங்கள் பொழுதுபோக்குகளை நிறைவேற்றுவதற்கோ அல்லது உங்களுக்கு மிகவும் பிடித்த விஷயங்களை செய்வதற்கோ கூடுதல் நேரத்தை செலவிட வேண்டும் என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. உங்கள் செலவுகளை அதிகமாக அதிகரிப்பதை தவிர்க்கவும். அனைத்து வகையான பரிவர்த்தனைகளின் போதும் முடிந்தவரை கவனமாக இருங்கள். இந்த வாரத்தில் உங்கள் ராசிக்காரர்கள் தொழில் ரீதியாக சிறந்த பலன்களை பெற வாய்ப்புள்ளது. ஏனெனில் உங்கள் ஒழுக்கம் மற்றும் கடின உழைப்பின் உதவியுடன் பணியிடத்தின் ஒவ்வொரு ராஜதந்திர உத்தியையும் முறியடித்து பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வை பெற முடியும். இந்த வாரம் மாணவர்கள் கடினமாக உழைக்க வேண்டும். ஏனெனில் இந்த நேரத்தில் அவர்களின் புரிந்து கொள்ளும் திறன் சிறப்பாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் கெட்ட சகவாசத்திற்கு அதிக கவனம் செலுத்தாமல் உங்கள் சொந்த வேலையை பற்றி யோசித்து வரவிருக்கும் தேர்வுக்கு உங்களை தயார்படுத்த முயற்சிப்பீர்கள். பரிகாரம்: ஓம் வாயுபுத்ராய நமக என்று தொடர்ந்து இருபத்தி ஒரு முறை உச்சரிக்கவும். கும்பம் வார ராசி பலன் நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. இந்த வாரம் உங்கள் உடல் நலம் மேம்படும். நீங்கள் மன அமைதியை பெற விரும்பினால் நெருங்கிய நண்பர்களுடன் சிறிது நேரம் செலவிட வேண்டியிருக்கும். இந்த வாரம் நீங்கள் நிலம், ரியல் எஸ்டேட் அல்லது கலாச்சார திட்டங்களில் கவனம் செலுத்த வேண்டும். அத்தகைய சூழ்நிலைகளில் இந்த வாய்ப்புகளை உங்கள் கைகளிலிருந்து பறிக்க விடாதீர்கள். அவற்றை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதனுடன் இந்த நேரத்தில் உங்கள் அபரிமிதமான ஆற்றலும் மிகுந்த உற்சாகமும் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் பல நேர்மறையான முடிவுகளை தரும். இந்த நேரம் உங்கள் வாழ்க்கையில் சில நல்ல மாற்றங்களையும் எதிர்பாராத நிகழ்வுகளையும் கொண்டு வரப்போகிறது. நீங்கள் தேர்வு முடிவுக்காக காத்திருந்தால் இந்த வாரம் உங்கள் காத்திருப்பு முடிவுக்கு வரக்கூடும். படிப்புக்காக தங்கள் குடும்பங்களை விட்டு விலகி இருக்கும் மாணவர்களுக்கு இந்த நேரத்தில் அவர்கள் தங்கள் பெற்றோரிடமிருந்து ஊக்கத்தை பெற வாய்ப்பு கிடைக்கும். பரிகாரம்: ஓம் மந்தாய நமக என்று நாற்பத்தி நான்கு முறை தவறாமல் உச்சரிக்கவும். மீனம் வார ராசி பலன் நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. இந்த வாரம் வழக்கமான உடற்பயிற்சி உங்களை ஆரோக்கியமாக வைத்திருப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும். இந்த நேரத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. இதுவரை வேலையில்லாமல் இருந்த இந்த ராசிக்காரர்கள் இந்த வாரம் விரும்பிய வேலையை பெறுவதற்கான முழு வாய்ப்புகளையும் காண்கிறார்கள்.
இந்த வாரம் பணியிடத்தில் உங்கள் நிலை தெளிவாக தெரியும். இதன் காரணமாக அலுவலகத்தில் உங்கள் எதிரிகளும் உங்கள் நண்பர்களாக மாறுவார்கள். இந்த வாரம் நீங்கள் சற்று சோர்வாக உணரலாம். இதன் காரணமாக படிப்பதில் சலிப்பு ஏற்படலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்கள் நேரத்தை வீணாக்காமல் கவனம் செலுத்தி ஒரு புத்தகத்தை படிப்பது உங்களுக்கு நல்லது. பரிகாரம்: வியாழக்கிழமை வயதான பிராமணர்களுக்கு உணவு தானம் செய்யுங்கள்.